வணக்கம். Kadagam ராசிக்கான அடுத்த வார ராசிபலன். ஜனவரி 15, 2024 முதல் ஜனவரி 21, 2024 வரை. உங்கள் ஆரோக்கியம் நன்றாக இருந்தால் வாழ்க்கையின் அனைத்து அம்சங்களையும் நீங்கள் அனுபவிக்க முடியும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். இந்த நேரத்தில் இந்த ராசிக்காரர்களில் பெரும்பாலானவர்கள் இதை செயல்படுத்துவதன் மூலம் தங்கள் கெட்ட பழக்கங்களை மேம்படுத்த முயற்சிப்பார்கள். உங்களின் 10ஆம் வீட்டில் தேவகுரு வியாழன் இருப்பதால் உங்கள் நிதி முடிவுகளில் முன்னேற்றம் இந்த வாரம் உங்கள் வாழ்க்கையில் சாதகமான தாக்கத்தை ஏற்படுத்துவதோடு முந்தைய இழப்புகளில் இருந்து மீளவும் உதவும். இதன் காரணமாக மீண்டும் ஒருமுறை விஷயங்கள் மீண்டும் பாதையில் திரும்புவது போல் தோன்றும். சந்திரன் ராசியிலிருந்து மூன்றாவது வீட்டில் கேது இருப்பதால் உறவினர்களால் ஏற்பாடு செய்யப்படும் எந்தவொரு சுப நிகழ்ச்சியும் இந்த வாரம் உங்கள் குடும்பத்தின் முக்கிய மையமாக இருக்கும். இதனுடன் இந்த நேரத்தில் தொலைதூர உறவினரிடமிருந்து எதிர்பாராத நல்ல செய்தி உங்கள் முழு குடும்பத்திற்கும் மகிழ்ச்சியைத் தரும். உங்கள் 8ஆம் வீட்டில் சனி அமைவதால் இந்த வாரம் இந்த ராசிக்காரர்களுக்கு தொழிலில் நல்ல பலன்களைத் தரும். ஏனெனில் இந்த நேரத்தில் நீங்கள் விரும்பிய அனைத்து முடிவுகளையும் பெறுவீர்கள். மேலும் உங்கள் தொழில் மற்றும் தொழில் வாழ்க்கையில் உங்கள் இலக்குகள் மற்றும் லட்சியங்களை அடைவதற்கான மகத்தான திசை வலிமை மற்றும் திறனை வழங்குவதில் இந்த நேரம் வெற்றிகரமாக இருக்கும். இந்த வாரம் நீங்கள் புதிய விஷயங்களை கற்க தொடர்ந்து முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். இதற்கு இணையத்தின் உதவியையும் பெறலாம். இருப்பினும் இந்த நேரத்தில் சமூக ஊடகங்களை பயன்படுத்த வேண்டாம், இல்லையெனில் உங்கள் நேரத்தை வீணடிக்கலாம். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். சிம்மம் ராசிக்கான அடுத்த வார ராசிபலன். ஜனவரி 15, 2024 முதல் ஜனவரி 21, 2024 வரை. நிதி நிலைமை மற்றும் தொடர்புடைய பிரச்சனைகள் உங்கள் மன அழுத்தத்திற்கு காரணமாக இருக்கலாம். ஏனெனில் பணியிடத்தில் வேலை அழுத்தம் மற்றும் வீட்டு வேறுபாடுகள் காரணமாக உங்கள் உணவுப் பழக்கத்தில் கவனம் செலுத்தாமல் போகலாம். இதன் காரணமாக உடல்நலம் மோசமடைவதோடு சில பலவீனங்களையும் நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும். இந்த வாரம் உங்கள் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் நிதி அம்சம் தொடர்பான அனைத்து வகையான சவால்களும் நீங்கும். சந்திரன் லக்னத்தில் இருந்து 9ஆம் வீட்டில் வியாழன் இருப்பதால் இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு செல்வம் பெறுவதற்கான பல அழகான வாய்ப்புகள் இருப்பதை வாராந்திர ஜாதகம் காட்டுகிறது. இவற்றை சரியாக பயன்படுத்திக் கொள்வதன் மூலம் உங்கள் வழியில் வரும் ஒவ்வொரு பாதகமான சூழ்நிலையிலிருந்தும் உங்களை உயர்த்திக் கொள்ள முடியும். இந்த வாரம் உங்கள் குடும்ப வாழ்க்கையில் சாதாரண பலன்களைப் பெறலாம்.
ஏனெனில் இந்த நேரத்தில் நீங்கள் வீட்டிற்கு செல்லும் போது குடும்பத்தில் உள்ள இளைய உறுப்பினர்களுக்கு ஒரு பரிசு அல்லது ஏதாவது உணவுப் பொருளை எடுத்துக் கொள்ளலாம். இதன் காரணமாக அவர் மகிழ்ச்சியாக இருப்பது மட்டுமல்லாமல் மற்ற குடும்ப உறுப்பினர்களும் இதனால் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். இந்த வாரம் வேலையில் உங்கள் எல்லா சாதனைகளையும் வேறு சில சக ஊழியர்கள் பாராட்டுவதை நீங்கள் காண்பீர்கள். எனவே நீங்கள் செய்த பணிக்கான பெருமையை வேறு யாரும் எடுத்துக்கொள்ள வேண்டாம். இல்லையெனில் உங்கள் வாழ்க்கையில் எதிர்மறையான இழப்புகளை நீங்கள் சந்திக்க நேரிடும். போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகி வருபவர்கள் இந்த வாரம் அதிர்ஷ்டத்தை விட தங்கள் கடின உழைப்பை நம்பியிருக்க வேண்டும். ஏனென்றால் அதிர்ஷ்டம் எப்போதும் உங்கள் பக்கத்தில் இருக்காது, ஆனால் நீங்கள் இறக்கும் வரை உங்கள் கல்வி உங்களிடம் இருக்கும் என்பதை நீங்கள் நன்றாக புரிந்து கொள்கிறீர்கள். எனவே அதிர்ஷ்டத்தை மட்டுமே நம்பி நேரத்தை வீணடிப்பதைத் தவிர வேறு எதையும் செய்ய முடியாது. அத்தகைய சூழ்நிலையில் கடந்த காலத்தை மறந்துவிட்டு இன்று முதல் உங்கள் கடின உழைப்பை முடுக்கிவிடுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். கன்னி ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் ஜனவரி 15, 2024 முதல் ஜனவரி 21, 2024 வரை. நீங்கள் உடல்நிலை சரியில்லாமல் இருந்தால் உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய விஷயங்கள் மற்றும் செயல்பாடுகளில் இந்த வாரம் நீங்கள் வேலை செய்ய வேண்டும். எனவே உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உங்கள் கெட்ட பழக்கங்களை மேம்படுத்தவும், நன்றாக சாப்பிடும் போது காரமான உணவுகளிலிருந்து உங்களை விலக்கி வைக்கவும். சந்திரனின் ராசிக்கு ஆறாவது வீட்டில் சனி அமைவதால் இந்த வாரம் பலர் தங்கள் மனைவிக்காக பணம் செலவழிப்பதைக் காணலாம். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் அவர்களுடன் ஒரு அழகான பயணத்திற்குச் செல்லவும் திட்டமிடலாம். ஏனெனில் இந்த நேரத்தில் உங்கள் சம்பளத்தில் அதிகரிப்பைக் காண்பீர்கள். இந்த மகிழ்ச்சியை உங்கள் அன்புக்குரியவர்களுடன் வெளிப்படையாக ஏற்றுக்கொள்வதை நீங்கள் காண்பீர்கள். சந்திரனின் முதல் வீட்டில் கேது இருப்பதால் அதிக பணம் செலவு செய்வது உங்களுக்கு தீங்கு விளைவிக்கும். இந்த வாரம் உங்கள் எந்த முடிவையும் உங்கள் குடும்பத்தினரை நம்ப வைக்க நீங்கள் முற்றிலும் தவறியிருக்கலாம். இதன் காரணமாக நீங்கள் அவர்களை உங்களுக்கு எதிராக திருப்புவது மட்டுமல்லாமல் உங்களுடைய இந்த முடிவைப் பற்றி அவர்களிடமிருந்து எந்த ஆதரவையும் பெற மாட்டீர்கள். இந்த வாரம் உங்கள் மேலதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களின் ஆதரவை பெற முடியாது. இதன் காரணமாக நீங்கள் ஒவ்வொரு பணியையும் முடிக்க முடியாது, மேலும் ஒவ்வொரு பொறுப்புகளையும் சிறப்பாகச் செய்ய முடியாது. இதன் காரணமாக உங்கள் தொழில் தடைபடலாம். இதனால் திடீர் மன உளைச்சல் அதிகரிக்கும் வாய்ப்பும் உள்ளது. கடந்த காலத்தில் உங்கள் பாடங்களை புரிந்து கொள்வதில் சிக்கல் இருந்தால் இந்த வாரம் உங்கள் இலக்குகளை அடைய முன்பை விட கடினமாக உழைக்க வேண்டும். இந்த நேரத்தில் உங்கள் வழியில் பல சவால்கள் வர வாய்ப்புள்ளது. ஆனால் அந்த நேரத்தில் நீங்கள் எல்லாவற்றையும் பொறுமையுடன் செய்தால் ஒவ்வொரு பிரச்சனையையும் சமாளித்து வெற்றி பெறலாம். நன்றி. வாழ்க வளமுடன்.